ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கல்லல் மாசி மக தேர் திருவிழா மற்றும் மஞ்சு விரட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாசி மக தேர் திருவிழா வந்து கிட்டத்தட்ட இந்த கல்லலை ஒட்டி இருபத்தி ரெண்டரை கிராமங்கள் உட்பட்டது. அந்த அந்த இருபத்தி ரெண்டரை கிராமங்களும் இந்த மாசி மகம் எப்போ வரும் அப்படிங்கிறத மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து இருபத்தி ரெண்டரை கிராமத்துக்குமே ஒரு ஒட்டுமொத்தமான கௌரவமான ஒரு திருவிழாவாக அந்த காலத்துலேருந்தே முற்பட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே உள்ள கல்லலில் உள்ள பெரிய கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் சோமசுந்தரேஸ்வரர், சவுந்தரநாயகி அம்மன் அப்படிங்கிற தெய்வங்களை தான் அந்த இடத்துல அந்த தேரில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அதற்கான ஒரு முக்கியமான தேர் திருவிழாவை இந்த வருஷம் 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 தவறாமல் இந்த தேர் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் இந்த மாசி மக தேர் திருவிழாவை வந்து எந்த ஒரு வெயிலாக இருக்கட்டும், இப்போ ரொம்ப இதாக இருந்தாலும் கூட வந்து கலந்து கொண்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ தேர் வந்து நல்லா குத்தி எல்லா மக்களுமே நல்லா ஆசீர்வாதத்தோடு எல்லாம் இது பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்த நாள் மஞ்சு விரட்டு அதையுமே நம்ம கொஞ்சமாக கவர் பண்ணியிருக்கோம். நம்மளால் முடிஞ்ச சின்ன கிளிப்புகளை கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் பாருங்கள். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் நம்ம சேனல் வீடியோ பல இது இருக்குது, அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிட்டோம் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையான ஒரு மாடு சவலை நல்ல ஒரு பாய்ச்சலோடு போய்கிட்டு இருக்குது. இந்த ஓடிக்கிட்டு இருக்கிற நாய்க்குட்டி வந்து ரொம்பவே பேசப்பட்டது இந்த மஞ்சு விரட்டில் வந்து எல்லா மாடுகளோ மாடுகளோடையுமே பின்னாடி போயிட்டு விரட்டிட்டு போயிட்டு பண்ணுற வைக்கிறது மக்கள் எல்லாருமே அதை வந்து ரொம்பவே விமர்சித்தாங்க. ஸோ கல்லல் மஞ்சு விரட்டு எப்போ பார்த்து எப்போவுமே வந்து நல்லா இருக்கும். கட்டுமாடுகள்லாம் காலையில் வந்து அவுத்து விட்டுருப்பாங்க போல். இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து எல்லாமே தொழு மாடுகள் தான் இருக்குது. ஸோ அது இருந்தும் ஒரு சில கட்டுமாடுகள்லாம் அவுத்துருக்குறாங்க. ஸோ அதையுமே நம்ம பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிறைய சின்ன சின்ன காளைகள், சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகளும் கூட வளர்ப்பதற்காக பயிற்சி எடுப்பதற்காக நிறையவே இந்த வருடம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. ரொம்பவே பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ மஞ்சு விரட்டை வந்து அந்த கலையை வந்து மறைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இது முன்னெடுத்து இன்றைக்கி உள்ள கிராம மக்கள் எல்லாமே வந்து அது தொண்டு தொட்டு அதை நடத்தணுங்கிற ஒரு ஆர்வத்தோடும் முயற்சி எடுத்துக்கொண்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே சிறப்பு. இதில் இன்னொன்று என்னென்னா, இளைஞர்கள் நிறையவே இதில் மஞ்சு விரட்டில் ஆர்வப்படுத்துகிற ஆரவாரமாக இருக்கிறாங்க. மகிழ்ச்சி. ஒரு அருமையான மாடு வந்துட்டுருக்கு, மக்களை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. அருமையான காரி காளையை வந்து நிறையவே இருந்தது கல்லல் மஞ்சு விரட்டில். சூப்பராக போகுது மாடு, மட்டி கொம்பு சொல்லுவாங்க. ஸோ இளைஞர்கள் வந்து என்னென்னா வந்து மஞ்சு விரட்டில் ஆர்வப்படுத்துகிற மாதிரி அதே மாதிரி தங்களுடைய படிப்புலையும் படிக்கக்கூடிய இளைஞர்கள் படிப்புலையும் ஆர்வம் காட்ட வேண்டும். அருமையான மாடு வந்துக்கிட்டு இருக்கு. சூப்பர் சூப்பர், நல்ல நிமிர்ந்த பார்வையோடு போய்கிட்டு இருக்கு. அருமையான அருமையான மாடு, அருமை, சூப்பர், நல்லா ஒரு காரி அருமையாக பாய்ச்சல் போட்டு வந்துட்டுருக்கு. பசங்கள்லாம் ஒரே உற்சாகத்தோடு தாவி விளாண்டுட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில் போயிடுச்சு, ரொம்ப கவனமாக நிற்கணும். அந்த மாதிரி மக்கள் எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் போல பொருட்படுத்தாமல் அந்த மரத்து நிழல்களில் ஓரளவு அங்கங்கே செல்ற இது விட்டு வந்துட்டுருக்காங்க. சூப்பராக வந்துச்சு மாடு. ஆஹா ஆஹா, மறுபடியும் இந்த நாக்குட்டி பாருங்கள் பின்னாடி போகுது. எஸ்எஃப்னு போட்டிருக்கேன். ஓகே, நல்ல விளையாட்டு காட்டு இந்த மாடு. அருமையான விளையாட்டு, அருமையான விளையாட்டு பாருங்கள். ஆஹா, தம்பி விழுந்துட்டாப்புல. இதுதான் விளையாட்டுப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்ல ஒரு விளையாட்டு போட்டிருக்கு மாடு. அருமை. தொ தொழுவோட எதிர்புறத்தில் வந்து நிறைய மாடுகள் அந்த பக்கம் போயிடுச்சு, நம்மளுக்கு கவர் பண்ண முடியாமல் போச்சு. ஸோ நம்ம வந்து தொழு தெற்குப்புறத்தில் நிற்கிறதுனால வந்து ஓரளவு நம்ம பக்கம் வந்த மாடுகளை வந்து கவர் பண்ணோம். ஸோ படிக்கிற இளைஞர்கள் படிப்பு மட்டும் இது பண்ணாமல் வேலை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் வேலையிலையும் கவனம் செலுத்தி நம்மளுடைய குடும்பத்தை முன்னோக்கி செல்ல வேண்டும். மஞ்சுவிரட்டு என்பது ஒரு ஒரு விளையாட்டு தான், நம்மளுடைய பாரம்பரியம் தான். அதை வந்து நம்ம பின்பற்றணும், அதை வந்து மறக்கக்கூடாது. இருந்தபோதும் நம்மளை படித்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் படிப்பையும் கவனிக்க வேண்டும். அதே மாதிரி வேலை செய்யக்கூடியவர்களும் அந்த வேலையை நல்லா பார்த்து நம்மளுடைய வீட்டோடைய வறுமையை போக்கி முன்னேறி செல்கிறதுக்கு ரொம்ப முற்படணும். நிறைய பார்க்கும்போது அதுதான் சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேரங்களில் லீவு நேரங்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. லீவ் இல்லாத நேரங்கள் வந்து படிப்பை விட்டு விட்டு வேலையை விட்டு விட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது. அருமையான மாடுகள் எல்லாமே வந்து நான் இப்போ தொழுவை நோக்கி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு அங்கிட்டு போயிடுச்சு. இந்த பகுதியிலேருந்துமே நிறைய மாடுகள் கட்டு மாடுகள் மாதிரி அவுக்கிறதுக்கு கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. எல்லாமே பின்பக்கமாகவே கட்டி வச்சுருக்கிறாங்க. நிறைய மாடுகள் வந்து இந்த பக்கத்துலேருந்து பிடி மாடுகள் கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. கட்டு மாடு அவுக்கிறதுக்கு தொழுவுக்கு முன்னாடி வச்சு இது ஒன்று பாய்ச்சலான மாடுகள்லாம் சூப்பராக ஒரு அருமையான மாடு வந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஆஹா, நல்ல கேப்பில் வந்துருச்சு தம்பி. இல்லாட்டி மக்கள் எல்லாமே ரொம்ப உற்சாகத்தோட ஆரவாரத்தோட பெண்கள் பாருங்கள், எல்லாமே அருமையாக நின்று போச்சு பாருங்க. செம்ம தொழு மாடு எல்லாமே ஒன்று அவுத்து விட்டாங்க. எல்லாமே மக்களை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. ஆஹா ஆஹா ஆஹா, காரி மாடு ஒன்று வருது. அருமை, சரியான ஓட்டம், சூப்பர். இன்னும் கூட மாடுகள்லாம் கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. நிறைய சின்ன காளையெல்லாம் கன்றுக்குட்டி எல்லாமே நிறைய கொண்டு வந்திருக்காங்க. பழக்கப்படுத்துவதற்கு அது வந்து பயிற்சி எடுப்பதற்கு மாதிரி கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ கிராமத்து மக்கள் எல்லாருமே அந்த வயதானவர்கள்லாம் எப்படி கிளம்பி வந்திருக்காங்கிறதையும் பாருங்கள். தலையெல்லாம் நல்லா சீவி போடு, அந்த இது பூக்கள் மல்லிகைப்பூலாம் வாங்கி வச்சு ஒரு உற்சாகத்தோடு மஞ்சு விரட்டு பார்க்குறதுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மற்றவர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி உங்களுடைய ஆதரவை சேனலுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் நன்றி.